அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. அதை தவிர்த்து சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை அறுக்கும் சதுர்த்தி. இதையுக்கும் மேலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சஷ்டி விரதம் ஒரு மண்டலம் இருப்பாங்க இல்லையா, நாற்பத்தெட்டு நாள், அவங்க வந்து இன்றைக்கி மாலை போடுறது இல்லை விரதம் ஆரம்பிக்கிறத ஆரம்பிப்பாங்க. நானும் ஆரம்பிக்கிறேன். இது மாதிரி இந்த மாதிரி நிறைய கிட்டத்தட்ட ஒரு மூணு விஷயங்கள். அதை தவிர்த்து இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. அதை நான் ஏற்கனவே வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருக்கேன் நேற்று. இன்றைக்கி வந்து இந்த திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்களும் கொடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து பரணி நட்சத்திரம், அதுவும் மகாபரணி நட்சத்திரம். அதனால் இன்றைக்கி முழுக்க இருக்குது. இன்றைக்கி முழுக்க முன்னோர்களுக்கு வந்து வேண்டுதல் செய்கிறவங்க, வழிபாடு செய்கிறவங்க அதெல்லாம் செய்யலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை முதல் முதல் சனி, புரட்டாசி முதல் சனிக்கிழமையை வந்து நாங்கள் கும்பிட்டோம். அப்படியே ரொம்ப தடபுடலாம் கிடையாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் சக்கரை பொங்கல், தயிர், புளியோதரை, உருளைக்கிழங்கு, வடை, பாயாசம், இவ்வளவுதான். முடிச்சுட்டு சாம்பிராணி, என்னுடைய ஃபேவரட், என்னுடைய நான் கையால் செஞ்ச மூலிகை சாம்பிராணியை முதல்ல நான் போட்டுட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றிட்டு போட்டுட்டேன். எப்பயுமே ஒரு நல்ல நாள், வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் வந்து சாம்பிராணி போட்டு ஆரம்பிக்கும் போது பாசிட்டிவாக இருக்கும் நம்மளுக்கு. உண்மையில் சொல்லணுன்னா அது வந்து நம்ம அந்த கடவுளை வந்து அழைக்கிறதுக்கு சமம். அந்த பாசிட்டிவ் வைப்பை க்ரியேட் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேண்டுதல் சாமி கும்பிடும் போது நம்ம வேண்டுதல் வைக்கிறோம், எது செய்யும் போதும் அதனுடைய பலன் வந்து நல்ல விதத்தில் அமையும். வீடு ஃபுல்லாக நான் வந்து சாம்பிராணி போட்டு காமிச்சிட்டேன். சாம்பிராணி காமிச்சிட்டேன். அதை தான் என் பையன் காமிச்சிட்ருக்கேன் உங்களுக்கு. பொதுவாக வெள்ளிக்கிழமைகளை இந்த சாம்பிராணி தான் போடுவேன். இந்த பெருமாள் ஸ்ட ஃபேஸ் இருக்கு இல்லையா, அதை நான் திருப்பதியில் வாங்கினது. சங்கு சக்கர கோலங்கிறது இன்றைக்கி மிகவும் முக்கியமானது. என்னுடைய ரொம்ப ஃபேவரெட்டு. அவரை தான் வச்சு இன்றைக்கி வழிபாடு நடத்தினோம். திடீர்னு சாமி கும்பிடும் போது தான் தோணுச்சு, உடனே எடுத்துகிட்டு வந்து வச்சேன். வச்சுட்டு சாமி கும்பிட்டோம். என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அதெல்லாம் சொல்லி கும்பிட்டோம். விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு விட்டுட்டு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் இதெல்லாம் காலையிலேருந்தே போயிட்டு தான் இருக்குது. நான் எப்போ சமைக்க ஆரம்பித்தேனோ அதுலேருந்தே போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி என் கூட சேர்ந்து என் பையனும் நானும் விரதம் இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் இருந்தான். கலந்து அவனும் எதுவும் சாப்பிடல. பூஜை பண்ணிவிட்டு அவன் தான் பூஜை பண்ணிவிட்டு முதல்ல சாப்பிட்டான். நான் வந்து அதுக்கப்புறமா சாப்பிடுவேன். சில நேரங்களில் அவனும் அந்த மாதிரி செய்வான். பௌர்ணமி விரதம் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, சங்கடகர சதுர்த்தி இந்த மாதிரி விரதம்லாம் இருக்கும்பொழுது நானும் இருக்கிறேன் அப்படின்ட்டு இருப்பான். சின்ன குழந்த, அவனுக்கு வந்து முடியாது, டல் ஆகிடுவான். இருந்தாலும் அவன் வந்து இது வெளில காமிச்சிக்காம செய்வான். நல்லபடியாக மனசு நிறைவோடு நாங்கள் செஞ்சு முடித்தோம். கலசம்லாம் வச்சு கூட கும்பிடுவாங்க, வழிபாடு செய்வாங்க. நான் செய்யலை. நம்ம ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணி எடுத்து துளசி போட்டு பச்சை கற்பூரம் போட்டு வச்சாலே அதுலேயே வந்து பெருமாள் இறங்கிடுவார். நம்ம வந்து பெருமாளை இறக்கிறதுக்கு அந்த இடத்துல கொண்டு வந்து அமர வைக்கிறதுக்கு தான் நம்ம அந்த கலசம் வைக்கிறது இதெல்லாமே செய்கிறது. நான் வந்து டம்ளர்லேயே செஞ்சு முடிச்சுட்டேன். நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம மனம் உகந்து நம் முழு மனதோடு செஞ்சோன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதுதான் என்னுடைய எண்ணம். இன்னொன்று சொல்ல நினச்சேன். அதாவது ம மகா கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகா கந்த சஷ்டி விரதம்ங்கிறது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் இருக்கிறது. அதை ஆரம்பிக்கிறவங்க, மாலை போடுறவங்க இன்றைக்கி ஆரம்பிச்சிருவாங்க. அந்த விரதம் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கலாம். விரதம்னா என்னென்னா ஒன் நம்மளுடைய மனம் பொறுத்தது தான். நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. ஆனால் வந்து அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றத கட் பண்ணிவிடுங்க, கட் பண்ணிக்கலாம். அதை சாப்பிடாம பூஜைகள்லாம் செஞ்சுட்டு மதியம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன்.
சுக்லாம் பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாய சர்வவிக்னோபசாந்தயே.
நான்வெஜ் சாதாரணமாக நான் வந்து வெஜிடேரியன், அதனால் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை.
ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண.
நான் வெஜிடேரியனாக இருக்கவங்க இந்த மாமிஸ் மாமிசம் சாப்பிட்றத இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
கோவிந்த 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 கோவிந்தா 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 கோவிந்தா.
அது வந்து ஒரு நல்ல பலனை தரும்.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
மாலை போடுறவங்க மாலை போட்டுப்பாங்க. பெண்களுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்க முடியுமானா அது சந்தேகம் தான், இருக்க முடியாது. அதனால் ஒன்றும் இல்லை. இருக்க முடியாத நாட்களில் மு அது இல்லாமல் அடு அதுக்கடுத்த நாட்கள்லேருந்து நீங்கள் அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நன்றி.